தெலுங்கு மொழி பேசும் தமிழர் பேரமைப்பின் சார்பில் கோலாகலமாக நடைபெற்ற யுகாதி பெருவிழா. திருப்பூரில் தெலுங்கு மொழி பேசும் தமிழர் பேரமைப்பின் சார்பில் யுகாதி பெருவிழா நிகழ்ச்சி திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்க வளாகத்தில் திருப்பூரே திரும்பி பார்க்கும் வண்ணம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருப்பூர் மாவட்ட கலெக்டர் தா கிறிஸ்துராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். முன்னதாக மதியம் இரண்டு மணிக்கு மகளிருக்கான பலூன் ஊதி உடைக்கும் போட்டி, சோடா பாட்டிலில் தண்ணீர் நிரப்பும் போட்டி, பெண்களுக்கான நெற்றியில் பொட்டு ஒட்டும் போட்டி, பெண்களுக்கான மியூசிக்கல் சேர், சைகை செய்து கண்டுபிடிக்கும் போட்டிகளும் என குழந்தைகளுக்கான நம்பர் கேம், மாறுவேட போட்டி, பலூன் ஊதி உடைக்கும் போட்டி, சோடா பாட்டிலில் தண்ணீர் நிரப்பும் போட்டி, லெமன் ஸ்பூன் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மாலை நான்கு மணிக்கு பெண்கள் சிறுமிகள் இணைந்து பவளக்கொடி கும்மி ஆடினார்கள். இளைஞர்கள் சிறுவர்களின் தேவராட்டம் நிகழ்ச்சி அனைவரையும் கண்கவர்ந்தது. மாலை ஆறு மணி அளவில் தமிழ்தாய் வாழ்த்து, குத்துவிளக்கு ஏற்றுதல், வரவேற்புரை, சிறப்பு சொற்பொழிவு, பரிசளிப்பு நிகழ்வுகள் என தொடர்ந்து நடைபெற்றது. இரவு எட்டு மணிக்கு அனைவரும் விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைவருக்கும் இலவச மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தெலுங்கு மொழி பேசும் தமிழர் பேரமைப்பின் சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஏராளமானோர் குடும்பத்துடன் வந்திருந்து உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
பாருங்க, எல்லாம் சமுதாயத்தோட முக்கியமான நபர்கள்லாம் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, தாய்மார்கள் இருக்காங்க. நல்ல நிகழ்ச்சிகள்லாம் அந்த மாதிரி.
எங்கள் கட்சி
பாருங்க.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.